மழலைகளே மழலைகளே, இந்த மண் என்ன பாக்கியம் செய்தது? வானம் தவம் இருந்து உங்களை பெற்றதா? கடலும் அலையும் உங்களிடம் தவழ்ந்து விளையாட பார்ப்போர்க்கே பொறாமை வரும்படி அற்புதமான அழகிய கட்டிடங்கள் நிறைந்த கண்கொள்ளா காட்சி இது. என்னதவம் செய்தோமோ இப்படியொரு மழலைகளை கண்ணால் காண, அலையோடு அலையாக தவழ்ந்து விளையாட, பெற்றோர் படம் பிடிக்க அலைகள் என்னதவம் செய்ததோ இம்மழலைகள் தவழ்ந்து விளையாட. வானமெது கடல் எது, மணல் அழகா மழலைகள் அழகா, வானளாவிய கட்டிடங்கள் வியக்க வைக்கும் சூரிய உதயத்தில் அற்புதமான ஆனந்தமான இத்தருணமே. யாரும் யாரையும் பார்க்காமல் சுதந்திரமாக வெயிலை நோக்கி படுத்திருக்க அப்பத்தான் உங்களை காண வந்து விட்டேனே. என்ன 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 அழகு இந்த அழகு, மழலைகளின் மகா அழகு. வானத்தில் பறந்து வரும் கடல் பறவையும் அச்சமில்லாமல் பைரவரும் விதவிதமாக கூட வர, மழலைகள் ஓடி வர, அலைகள் விரைந்து வர, அற்புதமான தருணத்தில் கண்கொள்ளா காட்சி இது. காண்போர்க்கு மனமாலை தாமதமானவை கூடி வரும். சந்தான பாக்கியமும் ஆரோக்கியமும் நிம்மதியும் கிடைத்திடுமே. பிரார்த்தனைகள் நிறைவேறும் அற்புதமான ஆனந்தமான எல்லையில்லா கடலிலே எல்லை தேடி போவோமா? படகுகள் மிதந்து வர, பார்ப்போரின் கண்கள் வியந்து வர, இடத்தை விட்டு அகலாமல் அங்கேவே வாழ்க்கை முக்தி கிடைத்திடுமா என்று வானத்தையும் கடலையும் கட்டிடங்களையும் ஆழ்மனதில் நினைத்து வரும் ஆனந்தமான அழகான சுற்றி சுற்றி வியந்து வர கண்கொள்ளா காட்சி இது. மறுபடியும் தாங்கள் சென்று வந்தால் இக்காட்சிகளை ரசித்து வரவும். அற்புதமான ஆனந்தமான போன பிள்ளைகள் அங்கே செட்டில் ஆவது இதில் தானே. ரோடும் அழகு, டிரைவிங்கும் அழகு, தூசியும் இன்றி அற்புதமான ஆனந்தமான ஃபாரினர்ஸ் வாழும் உலகில் நாமும் வாழ அந்த இடத்துக்கு சென்று வர சுதந்திரமாக கட்டிடங்களின் அழகை கண்டு அற்புதமான தருணம் இதுவேதான். அற்புதமான அழகு அழகு அழகு. ஒரு வயது குழந்தை மண்ணில் விளையாடும் அழகு, 20 வயது குழந்தை வெயிலை பார்க்கும் அழகு. என்ன அழகு இந்த அழகு! பாரதியார் கண்ட கனவு இங்கேதானே நிறைவேறுகிறது. நம் இந்தியாவும் மெரினா பீச்சும் கல்பாக்கம் பீச்சும் ஒரு நாள் இப்படி மாறும். அருமை அருமை, வாழிய வாழிய குழந்தையே, குழந்தை செல்வமே, அற்புதமான தரிசனம். நன்றி நன்றி இறைவா, இறைவா, இறைவா. அறிவுடன் தானே ஆனந்தமாக வளர்ந்து வர தைரியமே மழலையின் மேட்டில் நின்று வேடிக்கை பார்க்கும் குழந்தைகளும் உண்டு. தண்ணீரில் தவந்து விளையாடும் குழந்தைகளும் ஒன்று. வீரனாக வருவதற்கு நாளை பிஞ்சிலே தெரிகிறதே. போட்டிங் கற்றுக்கொண்டு போகும் சின்னஞ்சிறார்கள் அழகிய அற்புதமான தருணம் இதுவே. எத்தனை எத்தனை மழலைகள், எத்தனை எத்தனை பைரவர்கள் இப்படி விளையாட கடவுளின் அருளும் சேர்ந்து வருமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, அழகிய காட்சி ஆனந்தமே. அப்பத்தாவுக்கு வரம் இருந்தால் மனம் இருந்தால் மழலையாக மாறவும் இங்கே முக்தி அருளவும் அருள்வாயே இறைவா, அருள்வாயே இறைவா.
குழந்தையின் அழகு என்னவென்று சொல்வது? இவள் கருப்பு கிருஷ்ணனா கண்ணனா? யசோதை எங்கையா உன்னோடு விளையாட? தத்தி தத்தி தவழ்ந்து விளையாடும் அலையழகா நீ அழகா, ஆனந்தமே ஆனந்தமே, அற்புதமான தருணமே, காண்போர்க்கு தாமதமானவை கூடி வரும். பிள்ளைகளுக்கு மணமாலை சந்தான பாக்கியம் ஒற்றுமையான வாழ்வும், தாய் தகப்பனை பேணி காக்கும் வானம் துணை இருக்குமே. அற்புதமான மேட்டில் நின்று பார்க்கும் குழந்தைகள் தைரியம் வர வேண்டுமே, ஆரோக்கியம் வர வேண்டுமே. நிம்மதி அருள்வாயே இறைவா, நிம்மதி அருள்வாயே. ஆனந்த கண்ணீரை நிப்பாட்டி அருள் அமுதம் தந்து அனைவரையும் காத்தருள்வாயே. Appatha இப்போ ஒரு திருப்புகழ் சொல்கிறேன். இரவாமல் பிறவாமல் எமையாள் சர்க்குருநாதா, பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவோனே.